திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனத்தனத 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 தனதான. இரக்குமவர்க் கிரக்கமிகுத் தளிப்பன சொப்பனத்திலுமற் றெனக்கியலுக் கிசைக்கெதிரப் புலவோரென் றெடுத்துமுடித் தடக்கை முடித்திரட்டை உடுத்திலச்சினையிட் டடைப்பையிடப் பிரபுத்துவமுற் றியல்மாதர் குரக்குமுகத் தினைக்குழலைப் பனிப்பிறை யொப்பெனப் புயலொப்பெனக் குறுகிக் கலைக்குள் மறைத்திடு மானின் குளப்படியிற் சலப்படுமிப் பவக்கடலைக் கடக்க இனி குறித்திரு பொற்கழற்புனையைத் தருவாயே. அரக்கரடற் கடக்கஅமர்க் களத்தடையப் புடைத்துலகுக் கலக்கணறக் குலக்கிரி பொட்டெழவாரி அனைத்தும் வரப் புறச்சுரர் கற்பகப் புரியிற் புகக்கமலத் தனைச்சிறையிட் டிடைக்கழியிற் பயில்வோனே. கரக்கரடக் களிற்றுமருப் புலக்கையினிற் கொழித்தமணிக் கழைத்தரளத் தினைத்தினையிற் குறுவாளை கணிக்குறவக் குறிச்சியினிற் சிலைக்குறவர்க் கிலச்சைவரக் கயத்தொடுகை பிடித்தமணப் பெருமாளே.